As we observe World Hunger Day, I am honored to provide a detailed briefing on Malabar Group Hunger Free World project. Before we begin our presentation, I would like to take a moment to talk about the Hunger Free World project by Malabar Group. This project is focused on helping people who don't have enough food to eat, especially women and children. Malabar Group is doing incredible work to ensure that everyone has access to nutritious food. Thank you once again for being here. Let's proceed with our presentation.
அன்புக்கினிய நண்பர்களே, மலபார் தங்கச் சுரங்கம் என்கின்ற ஒரு பெரிய நிறுவனத்தின் மூலம் இந்த விழாவினை அதனுடைய தலைவரும் அந்த நிறுவனத்திலே பணியாற்றுகின்ற அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த விழாவினை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விழாவிற்கு என்னை வர வேண்டும் என்று அழைத்தவர் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அருமைக்குரிய நீதி அரசர் இ பத்மநாபன் ஐயா அவர்கள். அவர்தான் என்னை அழைத்தார். நீங்களும் அவசியம் வர வேண்டும், அதை நான் விரும்புகின்றேன் என்று என்னிடம் சொன்னார். அவர்களுடைய அழைப்பினை நான் தட்ட முடியவில்லை. ஏனென்றால் ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நானும் அவரும் சென்னை உயர்நீதிமன்றத்திலே நீதிபதிகளாக பணியாற்றிய காலங்களில் அவரோடு பெஞ்ச் என்று சொல்லுவார்களே, அவரோடு உட்கார்ந்து நீதி பரிபாலனம் செய்த ஒரு நிலையை நான் என்றும் மறப்பதில்லை. நான் நீதிபதி ஆவதற்கு முன்பாகவே மாவட்ட நீதிபதியாக பணியாற்றிய காலங்களில் கூட என்னை அவர் அன்போடு ஆதரித்தவர்.
எனவே அவருடைய சொல்லை தட்ட முடியாமல் ஏற்றுக்கொண்டு இந்த விழாவிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
Good evening to everybody. இந்த வீடியோவை பார்த்ததும் ஒரு எழுச்சி. எம் என்றால் மலபார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எம் என்றால் இன்று முதல் மனித நேயம் என்று கூறலாம். அவர்கள் உங்களிடம் சம்பாதித்தார்கள், நல்ல கோல்டாக கொடுத்தார்கள், குவாலிட்டி கோல்டு கொடுத்தார்கள், பத்து பெர்சன்டோ இருபது பெர்சன்டோ லாபம் வைத்தார்கள். அந்த லாபத்தில் இன்று ஐந்து விழுக்காடு, ஐந்து பெர்சன்ட் நாங்கள் எல்லாருக்கும் உணவாக கொடுக்கின்றோம். யாராருக்கு கை கால் போனவர்களோ, உடல் நலமல்லாதவர்களோ, வயதானவர்களோ, வசதி இல்லாதவர்களோ அத்தனை பேருக்கும் நாங்கள் உணவு அளிக்கின்றோம். ஒரே ஒரு வேண்டுகோள், இன்று கோல்டு விலை கூடிக்கொண்டே போகிறது, நிமிஷத்திற்கு நிமிஷம், மணித்துளிக்கு மணித்துளி. நீங்கள் ஐந்து பெர்சன்டை ஒரு ஏழு பெர்சன்டாக முதலில் கூட்டுங்கள். டோட்டல் டேர்ன் ஓவர் ப்ராஃபிட்ல என்ன கிடைக்குதோ அதை வந்து அவங்க ஐந்து விழுக்காடுகள் இந்த செலவு செய்கின்றார்கள். இது ஒரு புண்ணியம், ஒரே நாள் புண்ணியம் அல்ல, அன்று அனுதினமும் செய்யக்கூடிய புண்ணியம். எனக்கு தெரியும், சாதாரணமாக ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு செய்து அவங்களுக்கு வழங்க வேண்டும் என்றால் என்ன பாடுபடுகின்றோம் நமக்கு தெரியும். கொஞ்ச நாட்களுக்கு, கொஞ்ச மாதங்கள், ரெண்டு வருஷங்களுக்கு முன் எங்கள் ஏரியாவில் நான் ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு தானமாக கொடுக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தேன். அந்த அனுபவம் எனக்கு இருக்கின்றது. ஆனால் அதில் என்ன சிரமம் இருந்தது எனக்கு தான் தெரியும். அப்படியே அந்த அந்த ஒரு வருஷம் நடக்க முடியும் போது அதை என்னை போல நிறைய பேர்கள் நூறு நூறு பேராக கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அதுக்கப்புறம் எனக்கு என்ன வேலை இருக்கிறது என்று நான் விலகிக் கொண்டேன்.
Good evening for everybody. நான் ஜாஸ்தி பேச மாட்டேன், செயலில் தான் அதை பண்ணுவேன். அது ஜட்ஜஸ் இது இருக்காங்க. அதான் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப நாள் பழக்கம். அப்புறம் எங்கள் ஃபேமிலி காங்கிரஸ், அப்பா வந்து காங்கிரஸ் லீடராக இருந்தார். அவர் வந்துட்டு ஒரு ஸ்கூல் கட்டி கொடுத்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே காமராஜர் வந்து திறந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு அதை திறந்து கொடுத்தார். இன்னைக்கு அறுபத்தோரு வருஷம் ஆயிடுச்சு. அது முடிஞ்சு போச்சு. இப்போ ப்ராப்ளம் ஆகி அதை இடிச்சிட்டாங்க. இப்போ நான் எம்எல்ஏ ஆகிட்டு இப்போ அதே ஸ்கூல்ல வந்து நான் கட்டி தரேன், டொனேட் பண்ணுறேன். டூ அண்ட் ஹாஃப் க்ரோஸ் ஆகுது. அதே போல் பண்ணி எங்கள் எங்கள் சிஎம் தளபதி வந்து திறக்க போகிறாரு. அதாவது வந்து கிட்டத்தட்ட நான் ஸ்கூல் காலேஜ் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் வருஷம் வருஷம் ஒரு முந்நூறு பேருக்கு படிக்க வைக்கிறேன். அவன் டொனேட் பண்ணுறேன். இங்கே இருக்க அண்ணால இருக்கிற காலேஜிலலாம் நான் தான் எல்லாருக்கும் சீட் வாங்கி கொடுப்பேன். நான் லெட்டர் கொடுக்க மாட்டேன், டைரெக்டாக போடுவேன். அதே போல் வந்து பெரிய காலேஜுக்கு லெட்டர் கொடுத்துருவேன். அதை இப்போ இந்த வாட்டி மாத்திரம் நேற்று ஆக்சுவலி ஒரு பன்னெண்டரை மணிக்கு வைஷா காலேஜ் போனேன். ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு கொடுத்தாங்க. ஒரு காலேஜில் எம்எல்ஏக்கு ஒரு நாலு சீட் கொடுப்பாங்க. அது எதுக்கு கொடுத்தாங்கன்னா first year first year M L A இருக்கும்போது வாங்க முடியல என்னால். அவர் சேகர் பாபு சொன்னேன், அவர் செங்கோட்டை நான் ஆல்ரெடி இன்னும் அவர் அப்படி போனார். சொன்னார் போல அப்படி அவங்க வந்து ஃபோன் பண்ணி சொன்னார். ஃபர்ஸ்ட் இயர் பன்னெண்டு வாங்கின சீட்டு, செகண்ட் இயர் வந்து ட்ரஸ்டி மாறிட்டாரு, பிரின்சிபல் மாறிட்டாரு. நெக்ஸ்ட் இயர் போனாங்க, நான் போகிறேன். போனோடனே அங்கே வந்து பிரின்சிபல் ஒன்றும் வரலாங்க, ட்ரஸ்டி தான் வந்தாங்க. ட்ரஸ்டி கிட்ட போயிட்டு கார்டு கொடுத்தா சார் நீ அப்பாயின்மெண்ட் வாங்கினாங்க. கொடுத்து சார் எனக்கு தான் வரேன் சார், I go come take appointment, அது கம். உடனே கூப்பிட்டாரு. உடனே I want anywhere I go one I want seat seat தானே என்னுடைய சீட். அதான் ஒரு முறை. அதாவது அதுலேயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் அவர் வந்து உடனே உட்கார சொன்னேன். உட்கார்ந்தனே இதான் பிஸ்னஸ் பண்ணேன். நான் பிரிக் யூனிட் வச்சிருக்கேன், லாரி பிஸ்னஸ் இருக்கு, அக்ரிகல்ச்சர் பண்ணுறேன், ஃபுல் மெட்டல்ஸ் இருக்கு, I got so many business அப்படின்னேன். ஓகே, இப்போ வந்து அமிச்சிக்கிறேன் ஓல்டு மேன் சார் அப்பா கோல்ட்ஸ் அது இது சாலு போட்டு நாம வச்சுருப்பாங்க அப்படின்னு. Selling my father, I know. I could get our company name is Gajalakshmi. அந்த கஜலட்சுமி ஆ இது ஓகே. அவர் வழியாக பண்ணேன். ஐ டோல் தண்ணி கடை பிஸ்கெட்ஸ் எவ்ரி திங் எல்லாம் கொடுத்தாரு. சாப்பிட்டுட்டு அவர் உங்க அப்பா அந்த காலத்துல முப்பது வருஷம் முன்னால எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுத்தாரு, பெரிய துண்டு கோயில் கட்டுறதுக்கு. அதுல இருந்து இந்த நாலு வருஷமா I got first year I got twenty twelve twenty two thirty two forty four last time fifty six this time I got fifty two seats more there I can இருக்கு. ஆனால் இங்க இருக்க காலேஜ் எல்லாரும் I want take I want take politics something to I want take money. I'm not rich. I want take everything. I வாழ்க்கை பண்ணுவேன். அதே மாதிரி நீங்க பண்றது வந்து மலபார் கோல்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப திருப்தி. எத்தனை தூரம் வேணாலும் பேசிட்டு இருந்தாங்க, ரொம்ப ஹாப்பி. நான் வந்து ஜாஸ்தி அட்வர்டைஸ் பண்ண மாட்டேன். அது வந்து எங்க அப்பா சொல்லுவாரு, நீங்க பண்றதுக்கு பக்கத்துக்கு ஆட்கள் இதுக்கு பண்ணிட்டே இருப்பாரு. அதை வந்து இந்த கொரோனா பீரியட்ல எங்க சன் இருக்கான், அவன் வந்து நல்லா சம்பாதிக்கிறான். ஆல்ரெடி அப்பா நல்லா நான் சம்பாதிக்கிறேன்.
கொரோனா அப்படின்னா பெட்டே கிடைக்கல. அங்கங்கே கஷ்டப்படுவாங்க ஏழைங்களுக்கு. கல்ல ஆஸ்பத்திரிக்கு அங்கே போக சொல்கிறேன், பேஷண்ட் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் ஃபோன் பண்ணி சார் ரொம்ப சீரியஸாக போகிறேன், நைட்டு எப்போ ஓகே தான், டக்குன்னு பேஷண்ட் வரோம். அவ்வளோ குருதாத் ஆஸ்பத்திரி, எம்ஜிஎம் ஆஸ்பத்திரி, இங்கே இருக்க எல்லா ஹாஸ்பிட்டலும் நம்ம தெரியும். அவரும் பார்த்த முடியாத இப்படி அண்ணா அண்ணா ஹாஸ்பிட்டல் போலீஸ் ஸ்டேஷன் பேக்ஸில் இப்படி ஓன் எக்ஸ்பென்ஸில் ஹண்ட்ரட் பெட் போட்டேன். அதுபோல் வந்து இந்த பக்கம் வந்து கேஎம்சியில் டூ ஹண்ட்ரட் பெட் போட்டோம். அவ்வளோ ஆக்சிஸ்லாம் கொஞ்சம் இல்லைனாங்க. சம் ஆர்வேஸ் மிச்சான ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. அவர் வந்துட்டு நம்ம சேகர் பாபு வந்து வெயில் வெயில் ஜாஸ்தியாக இருக்கிற எங்கள் எம்பி அது ஒரே ஹாட்டாங்க. நாலு ஜென்ரேட்டர் வச்சு ஏசி போட்டு அதை நல்லா பண்ணி கொடுத்தேன். அதில் ஃபுட்டு வந்து கொரோனா பண்ண லிஸ்ட்டு வந்துடுவாங்க. லிஸ்ட் வந்துங்க பத்து பேர் வச்சேன். கார்த்திகா ஃபுட்டு வந்து ஃபுட்டு அனுப்பிச்சிட்டே இருந்தேன். பத்தில் இருபத்தஞ்சு பேர் அனுப்பிச்சேன். அவங்கள எனக்கு இப்போ பண்ண முடியல. என் மருமகளும் டாக்டரும் அது இன்சார்ஜ் எடுத்து மொத்த பேருக்கு ஏழை வீட்டுக்கு வரும், பெரிய போலீஸ் வீட்டுக்கு வரும், அஞ்சு பேருக்கு வந்துட்டேன். எல்லா வீட்டுக்கும் போட்டு பார்சல் அனுப்பிச்சிடும். மார்னிங் ஈவினிங் அது மத்தியானம் நைட் அது ஒன் மந்த் அனுப்பிச்சோம் ஃபுல்லாக. அது இது தொண்டு பண்ணுறது அவ்வளோ நல்லது. நானும் பண்ணுறேன். எப்போ பார்த்தாலும் எங்கே போனாலும் அந்த குப்பை இருக்கிறவங்க டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய் பாக்கெட்டை போட்டுருவேன். ஐம்பது ரூபாய் நூறுரூபா புது நோட்டு வாங்கிடுவேன். நான் ரிசர்வ் பேங்க் ஃப்ரெண்டு இருக்க சொல்லி கா பாக்கெட்டை போட்டுருவேன். போயிட்டு எங்கே சிட்டியில் எங்கே போனாலும் காரில் பார்ப்பேன், ஏழைங்க போயிட்டு இருப்பாங்க. அந்த குப்பை இருக்கிறேன் ஆம்பளை கிட்ட ஐம்பது ரூபா கொடுப்பேன், லேடிஸ் கிட்ட ஹண்ட்ரட் ரூபா கொடுப்பேன். நீ போய் வச்சு தான் கொடுத்துருவேன். எதுக்குன்னா லேடிஸ் போய் காய்கறி வாங்கிப்பாங்க, எது போன போய் தண்ணி அடிச்சுவாங்க. அதனால் வந்து அதுக்கு ஃபிஃப்டி தான், அது கொடுக்க மாட்டேன். அது மாதிரி நீங்களும் ஒரு ஏழைகள் வந்தார். அவர் பேப்பர் போடுறா எங்கள் வீட்டுக்கு வந்தார். இயாலசி நேத்தா கொடுத்து இங்கே வந்துச்சு, ரொம்ப சந்தோஷம்னா சந்தோஷப்பட்டார். அவங்களை சார் ஈவினிங் கட்டி சார் பணம் கட்ட முடியாது சார். நான் இப்போ அதை நான் திருப்பி கேட்டு பார்க்குறேன், மார்க் கம்மியாக இருக்காங்க, உங்களுக்கு ஈவினிங் கொடுத்தாங்க. என்ன பண்ணேன், ரொம்ப கஷ்டம் தான். நான் கட்டுறேன் எவ்வளோ நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னார். நான் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதை அப்பயே திருப்பி அவர் பிரின்சிபல் ஃபோன் பண்ணி, at least you can change this one is not to morning section which is allowed அப்படின்னு சொன்னார். அதை நம்மளால முடியுது. எங்கள் அப்பா தொண்டு பண்ண போல நான் அதே போல் பண்ணுறேன். மேலும் மேலும் வளரணும், நல்லா இருக்கணும். உங்கள் இது மலபார் கோல்டிங் நல்லா பண்ணுங்க. இங்கே இருக்கு எங்கள் அப்பாவுடைய கைராசி. எங்கள் எல்லாம் இங்கே வந்து கிட்ட ஒரு முந்நூறு ஹோட்டல் திறந்துட்டேன். இப்போ இருந்ததுலேருந்து இனிமேல் இருந்து அது ஹாஸ்பிட்டல் சொல்லி கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் இருக்கேன். அது நிறைய கடைக்கு இப்போ வந்து காரில் ரொம்ப சொல்லிட்டு வந்தேன். இப்போ நிறைய கடையை நான் இங்கே தந்திருக்கேன். அதை நல்லா வரணும், நல்லா பண்ணணும். நீங்கள் ரொம்ப ஜட்ஜஸ் சார் ரெண்டு பேரும் நல்லா பேசுகிறாங்க. வணக்கம்.